அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெண்வழிச் சேறல் என்ற அதிகாரத்திலிருந்து 903வது குறளை இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நீ பலரிடத்திலே இருக்கின்றாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நல்லவரிடத்திலே, சிறந்த பண்புடையவரிடத்திலே, சிறந்த குணமுடையவரிடத்திலே இருக்கிற பொழுது ஒரு செயலை செய்தால் அந்த செயலின் காரணமாக நீ வெட்கப்படுவாய். அது என்ன செயல்? அதாவது மனைவியோடு சரிசமமாக நடக்கணும், அவளுக்கு பயந்து நடக்கக்கூடாது. கிடுகிடுகிடுன்னு அவ சொல்றதுக்கெல்லாம் நீ தலையாட்டிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ எப்படி உன்னுடைய கடமைகளை ஒழுங்காக செய்ய முடியும்? நீ எப்படி பொருளீட்ட முடியும்? எப்படி சமூகத்தில் ஒரு தலை நிமிர்ந்தவனாக இருக்க முடியும்? மனைவியின் பேச்ச கேட்கறது தப்பு இல்லை, மனைவியோடு கலந்துரையாடுறது தப்பு இல்லை, மனைவியை சமமாக பார்க்கறது தப்பு இல்லை. ஆனால் ஒருவருக்கு ஒருவர் அடங்கி நடக்கிறது, பயந்து நடக்கிறது பாருங்க, அதுதான் சரியில்லை என்றார் வள்ளுவர். அது தன்மானம் இல்லடான்றார். அப்படி இருந்தீங்கன்னா அந்த மனைவிக்கு பயப்படாமல் சுயமரியாதையோடு இருக்கிறாங்க பாருங்க, அவங்க மத்தியில நீ ரொம்ப வெட்கப்படுவேன்றார். என்ன சொல்றாருன்னா, இல்லாள்கண் தாழ்ந்த, இல்லாள் என்றால் மனைவி, தாழ்ந்த என்றால் அவளுக்கு அடங்கி அஞ்சி நடக்கின்ற, மனைவியினிடத்தில் அஞ்சி நடக்கின்ற இயல்பின்மை, அதாவது தகுதி இல்லாத செயல். எது தகுதி இல்லாத செயல்? பொண்டாட்டிக்கு பயந்துக்கிட்டு அடங்கி நடக்கிறது. சரிசமமாக நடக்கலாம், தப்பு இல்லை, நல்லா அன்பா பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் அவங்க மேலேயும் நீ கீழேயும், அவங்க உயர்ந்த இடத்துலையும் நீ தாழ்ந்த இடத்துலையும், அவங்க கட்டளையிடுறது நீ கட்டளை நிறைவேற்றக்கூடிய இருந்தால் என்ன அர்த்தம்? அது உன்னோட தகுதியை குறைச்சிடும். அது தகுதி இல்லாத செயல் என்றார். பொண்டாட்டிக்கு அடங்கி நடக்கிறது, பயந்து நடக்கிறது, பயந்து நடக்கிறது என்பது ஒருவருக்கொருவர் அஞ்சி நடப்பது என்பது தகுதி இல்லாத செயல். அது மனைவிக்கு கணவன் அஞ்சி நடக்கிறது, அடங்கி நடக்கிறது, பயந்து நடக்கிறது தகுதி இல்லாத செயல். இல்லாள்கள் மனைவியினிடத்திலே தாழ்ந்த, அவளுக்கு அடிபணிந்து நடக்கின்ற இயல்பின்மை, தகுதி இல்லாத இந்த செயல் எஞ்ஞான்றும் எக்காலத்திலும் நல்ல அருள், அத்தகைய மனைவியிடத்தில் அஞ்சாமல் ஒரு சுயமரியாதையோடு இருக்கின்ற நல்லவர்களிடையே நீ வெட்கப்படுவாய், அவர்களோடு இருப்பதற்கு நீ வெட்கப்படுவாய் என்று சொல்வார். அப்படி என்றால் நீ ஒரு ஆண்மை உள்ளவனாக இருக்க வேண்டுமானால் மனைவியை சமமாக நடத்தலாம், தவறில்லை, ஆனால் அவளுக்கு நீ அஞ்சி நடக்கக்கூடாது என்றார். இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுத்தகும். நல்லார்னா மனைவியிடத்திலே அடங்கி நடக்காத, பணிந்து நடக்காத, சமமாக நடக்கின்ற தன்மையுடையவர்களை நல்லார் என்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணத்தகும். இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The weakness that surrenders to a wife will always make a husband feel ashamed among the good who are free from the defect. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.